அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பகவானின் அதிசார சஞ்சாரம் வருகின்ற ஐப்பசி மாதம் ஒன்றாம் நாள் ஆங்கில பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு திருக்கணித ரீதியாக குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அதிசாரம் பெற்று கடகராசிக்கு செல்கிறார். அந்த கடகராசியில் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள், அதாவது ஐந்து பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை வரை சஞ்சரித்து மாலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு மீண்டும் அவர் வக்ரகதியில் வந்து மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். guru peyarchi ஆகும் வரை அங்கு மிதுனத்தில் தான் சஞ்சரிப்பார். இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள் என்பது சாதாரண விஷயம் இல்லை, ஒன்றரை மாசத்துக்கு மேலேயே ஆகுது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்னென்ன தன்மைகளை வழங்கப் போகிறது, அவர்கள் எவ்வாறெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன தெய்வங்களை வழிபட வேண்டும் என்பதை பற்றி நாம் விரிவாக இந்த பதிவில் ராசி ரீதியாக பார்க்கலாம். மீன ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி அர்த்தாஷ்டம குருவாக இதனால் வரை சஞ்சரித்துக் கொண்டு இருந்துவிட்டு இப்பொழுது அதிசாரமாக நாற்பத்தி ஒன்பது நாட்கள் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செல்கிறார். இது மிகவும் ஒரு அற்புதமான விஷயம் என்று தான் சொல்லணும். ஏன்னா அங்கிருந்து உங்க ராசியை அவர் பார்ப்பார். உங்கள் ராசியாதிபதியை ஐந்தாம் இடத்திலிருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது வந்து முக்கியமான ரொம்ப மகத்துவமான விஷயம். ஒரு ராசியை மட்டுமா பார்க்கிறாரு, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தையும் அவர் பார்க்கிறார். அப்ப பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்ப பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்று சொல்ல போனால் நிச்சயமாக உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அது உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக தரும். பெரியவர்களை மதித்து பழகுங்கள், தந்தையை வணங்கி பழகுங்கள். தந்தை இல்லாதவர்கள் தந்தையின் படத்திற்கு தினமும் திலகமிட்டு அவருக்கு தூப தீபங்கள் காட்டுங்கள். ஏதாவது ஒரு கல்கண்டு கூட நேர்ந்து வச்சுட்டு போங்க, தப்பு இல்லை, செய்யுங்கள். இது நிச்சயமாக உங்களுக்கு உங்களை நல்வழிப்படுத்தும் முன்னோர்கள் ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெறக்கூடிய ஒரு காலகட்டம் மீனராசிக்கு இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள். இவர் அர்த்தாஷ்டம குருவாக இருந்து ஏதாவது பொருள் இழப்புகள், பண இழப்புகள் ஏற்பட்டிருந்தால் அது இந்த காலகட்டங்களில் நாற்பத்தி நாள் நிவர்த்தியாகும். இனி நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். யார் நல்லவர், யார் கெட்டவர், யாரிடம் எவ்வாறு நாம் நடந்து கொள்ள வேண்டும், யாருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும், யாருக்கு நாம் உதவி செய்வது, ஐயா சாமி நான் ஆளை விட்டுருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இருக்கு. அந்த மாதிரிலாம் சிலரோட நடந்துக்கணும். ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, நம்ம தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கோம். இது ஒரு நல்ல விஷயம், பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பது. அதே சமயத்துல வீட்டுல பெரியவங்க யார் இருக்காங்க, ஐயா இப்பா தீர்த்த யாத்திரை போகணும்னு ஆசையா இருக்குப்பா, ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், காசிக்கு போகணும்னு நினைக்கிறேன்ப்பா, ஏதாவது கொஞ்சம் வழிபாடு பண்ண மகனே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கவலைப்படாதீங்கப்பா, உங்களுக்கு இந்த காசி யாத்திரைக்கு போறதுக்கு நான் எல்லா வேலையும் நான் பார்த்துறேன், இன்னும் ஒரு பத்து நாளுக்கு நீங்க கிளம்புற மாதிரி நீங்க ரெடி ஆயிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு தீர்த்த யாத்திரைக்கு அனுப்புவதற்குண்டான வேலையை பாருங்கள். இது கண்டிப்பா அவங்களுக்கு மிகுந்த மேன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் ராசிக்கு பதினோராம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை அந்த குரு பகவான் வந்து இப்ப பார்ப்பார். அப்ப லாபஸ்தானத்தை பார்ப்பது என்பது உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும், கையிருப்பு சேமிப்பு அதிகரிக்கும். அது பேங்க்ல போட்டுக்கலாம். வீட்டுல அதிகமா காசை வச்சுக்காதீங்க, காலக்குழலாம் சரியில்லை, வீட்டுல அதிகமா காசை வச்சுக்காதீங்க. நம்ம தொழில் வந்து அபிவிருத்தி அடையும். வெளிநாடு வட்டாரங்கள், போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள், ஒரு ஏஜென்சி பிடிக்கிறோம், ஒரு பொருள் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், நம்ம அனுப்புறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நிச்சயமாக நல்லது நடக்கும். தைரியமா நீங்க இறங்கலாம். மீனராசிக்காரங்கள் இந்த பீரியட்ல வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் தைரியமா செய்யலாம். அது நீங்க குழந்தைகள் மேற்கல்வியாக இருக்கட்டும், இல்லை வேலை வாய்ப்பு சம்பந்தமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மீனராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். தனுசு கூட பிரச்சனையான காலகட்டம், ஆனா மீனராசிக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்றுதான் நாம் இங்கு சொல்ல வேண்டும். அப்புறம் உங்க ராசியை அந்த குரு பகவான் பார்ப்பது உடல் ஆரோக்கியம் மேன்மையுறும். உடல் ஆரோக்கியம் மேன்மையுறும், சிந்திக்கும் சக்தி அதிகமாகும், யோசித்து செய்யக்கூடிய தன்மைகள் பெருகி ஒரு உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த நாற்பத்தி ஒன்பது நாள் குலதெய்வத்தை வழிபட்டு நீங்கள் கணவன் மனைவி இணைந்து இருந்தீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த நாற்பத்தி ஒன்பது நாளுக்குள்ள பா வீட்டுக்கு வாரிசு வரப்போகுதுப்பா, கன்சீவ் பாசிட்டிவ் டாக்டர் சொல்லிட்டாரு, ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தன்மை உங்களுக்கு கொண்டு கண்டிப்பாக உருவாக்கும். குழந்தைகளை போற்றி பழகுங்கள். அடுத்த குழந்தைகளை கொஞ்சம் அவங்ககிட்டயும் கொஞ்சுங்க. அக்கம் பக்க குழந்தைகள், ஏழை குழந்தைகள், வசதி வாய்ப்பு இல்லாதவர்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்க. நீங்க உதவி பண்ணீங்கன்னா இந்த வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக மீனராசிக்கு இந்த நாற்பத்தி ஒன்பது நாள் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். மீனராசிக்கு போல ஒரு பொற்காலம் இந்த நாற்பத்தி ஒன்பது நாள் வேற எந்த ராசிக்கும் இல்லை. அடுத்து கொஞ்சம் மேச ராசிக்கும் ஓரளவு நல்ல காலங்கள் தான். அப்போ இந்த அற்புதமான பலன்களை இந்த நாற்பத்தி ஒன்பது நாளுக்கு நீங்க பயன்படுத்தி உங்கள் செயல்பாடுகளின் நேர்மை, நியாயம், ஒழுக்கம் தவறாமை இவை கண்டிப்பாக இருக்க வேண்டும். பெரியோர்களை மதித்து பழகுங்கள். ஏன்னா பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறப்ப பாக்கிய உன்னதி பெறணும் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் வழிபாடு கண்டிப்பாக வேணும். திதி சிரார்த்தம் செய்யறவங்க கண்டிப்பா சிரார்த்தம் பண்ணுங்க.
தர்ப்பணம் கொடுக்குறவங்க மாசத்துக்கு ஒரு தர்ப்பணம் கொடுக்குற தர்ப்ப மாசம் தர்ப்பணம் பண்ணுங்க. என்ன ரெண்டு அமாவாசை வரும். ஒன்று தீபாவளி அன்னைக்கு அமாவாசை வரும், அடுத்த நவம்பர் மாசம் ஒரு அமாவாசை வரும். ரெண்டு அமாவாசை தர்ப்பணம் பண்றது தர்ப்பணம் பண்ணுங்க. என்ன கொஞ்சம் எள்ளு தண்ணி விட போறோம், என்ன அப்பா பேரு, அப்பா வகையில ஒரு பேரு ஆறு பேர், அம்மா வகையில ஒரு ஆறு பேர் சொல்ல போறோம். அப்பா இல்லாதவங்களுக்கு இதுதானே பண்ண போறோம். இதுல என்ன நமக்கு யோசனை செய்வதற்கு தடை என்ன? அதற்காக நேரம் படுத்துங்கள். முன்னோர்கள் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஆலயம் செல்லுங்கள், கண்டிப்பாக நற்பலன் நடக்கும். நவகிரக குருவுக்கு நீங்கள் வந்து வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் வஸ்திரம் சாங்கி சாத்தி வழிபாடு பண்ணுங்கள். எல்லா கிரகங்களையும் வேணும் நமக்கு. எல்லா கிரகங்களையும் நம்ம வழிபாடு பண்ணத்தான் செய்யணும். சில பேருக்கு குரு தசை நடந்துகிட்டு இருக்கும். அந்த குரு தசை பாதிப்பை கொடுத்து கொண்டிருக்கும். துலா லக்னத்துக்கெல்லாம் குரு தசை பாதிப்பை கொடுக்கும்னு சொல்றோம் ஜோதிடத்தை வந்து. அப்ப அவங்கெல்லாம் வந்து இந்த குரு வழிபாடு பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா அதீத நற்பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். ஆக மீனராசிக்கு இந்த குரு அதிசார குருங்கிறது ஒரு அற்புதமான ஒரு நற்பலனை கண்டிப்பாக கொடுக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மா. நன்றி, வணக்கம்.
sri kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.